என் தந்தை எங்கும் நிறைந்தவர், எல்லாம் வல்லவர். அதனால் யார் யார் எங்கெங்கு இருந்து இந்த பிச்சைக்காரனை நினைக்கிறார்களோ, இந்த பிச்சைக்காரன் நாமத்தை சொல்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் என் தந்தையினுடைய பாதுகாப்பு கிடைக்கும், என் தந்தையினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று கூறினார். வாசுகி அம்மா சொல்கிறார்கள், அவர்கள் குடும்பத்தினர் இருக்கும் பொழுதே பலமுறை அந்த போட்டோவை வருபவர்களுக்கு பகவான் கொடுத்திருக்கிறார். அப்பொழுதெல்லாம் சொல்வாராம், இந்த உருவத்தை தன்னுடைய உடலை காண்பித்து, இந்த ஃபார்ம், இந்த உருவம் அழியக்கூடியது, இந்த படத்தில் இருக்கக்கூடிய இந்த உருவமும் பெரிதாக ஒன்றுமில்லை, ஆனால் இதன் கீழ் இருக்கும் இந்த நாமத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை திரும்ப திரும்ப சொல்வார் பகவான். இப்படி சொல்லிவிட்டு பகவான் சொன்னார், பெருமாள்.